யாராவது மேடையில வச்சு இன்சல்ட் பண்ணிட்டா அந்த இடத்துலயே உங்களுக்கு பயங்கரமா வந்துட்டு ஒரு சூப்பரான ஸ்லிப்பர் ஷாட் கொடுத்துருவாரு A R Rahman. DD எப்பவுமே செலிபிரிட்டி இன்டர்வியூனா இவங்க தான் எடுப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ள சமீபத்தில் நடந்த விஷயம் தான் ரொம்ப ட்ரெண்டிங் டாபிக்கா போயிட்டு இருக்கு. அதாவது டிடி அவங்க ஏஆர் ரஹ்மான சமீபத்துல இன்டர்வியூ எடுக்கும்பொழுது என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பெரிய பாய் அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூப்பிட்டுருக்காங்க. எல்லா இடத்துலயுமே தக்கா வந்துட்டு சூப்பரா ரிப்ளை கொடுக்குற நம்ம ஏஆர் ரஹ்மான் என்ன தெரியுமா பண்ணிருக்காரு, அது என்ன பெரிய பாய் அந்த மாதிரிலாம் கூப்பிடாதீங்க, எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, அதுதானே உங்களுடைய நிக் நேம் அப்படின்ற மாதிரி டிடி சொல்ல, இதெல்லாம் ஒரு நிக் நேமா, என்ன இது பெரிய பாய் சின்ன பாய் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கறிக்கடையில கூப்பிடுற மாதிரி இருக்கு, நான் என்ன கறி வியாபாரமா பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே ஒரு ரிப்ளைவை டிடிக்கு கொடுத்தோன்னே டிடி என்ன பேசுறதுனே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கான்வர்சேஷன் தற்போது சமூக வலைதளத்தில் படு வைரலாக வந்துட்டு போயிட்டு இருக்கு. யாருமே இனிமே தயவு செஞ்சு ஏஆர் ரஹ்மான பெரிய பாய்னு கூப்பிடாதீங்க, அவருக்கு சம கோவம் வருது. ஒருவேளை அவர் பெரிய பாய்னா சின்ன பாய்னு யாரை கூப்பிடுவீங்க அப்படின்றதா என்னுடைய கேள்வி. உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai Channel